இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள மக்கள் தமிழ் சிங்கள புத்தாண்டை இன்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். கால ஓட்டத்தின் வேகத்தில் களைத்து போயுள்ள மனிதனுக்கு பண்டிகைகளும் கொண்டாட்டங்களும் புத்துயிர் அளிக்கின்றன. சித்திரை புத்தாண்டு குறித்து Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
பண்பாட்டினதும் வரலாற்றினதும் உன்னதங்களை பண்டிகைகள் புதிய தலைமுறையினரிடையே கொண்டு செல்கின்றன. இந்துக்களின் பண்பாட்டில் முக்கிய கொண்டாட்டங்களில் ஒன்றான புத்தாண்டு இலங்கையில் மாத்திரமன்றி தமிழர்கள் பரந்து வாழும் உலக நாடுகள் பலவற்றிலும் கொண்டாடப்படுகின்றது. ராசி மண்டல வலயத்தில் உள்ள மேஷ ராசியில் சூரியன் உதயமாகும் தினமே இந்துக்களின் புத்தாண்டாக கொண்டாடப்படுகின்றது. சூரியன் மீண்டும் மேஷ ராசிக்கு வரும் வரையான காலம் ஒரு தமிழ் வருடம் எனவும் சோதிடம் கூறுகின்றது. பீடித்துள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கான பரிகாரங்களை தேடும் புண்ணிய காலத்தில் தோஷங்கள் நீங்க பெற மருத்து நீர் ஆடப்படுகின்றது. பீடித்துள்ள தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கான பரிகாரங்களை தேடும் புண்ணிய காலத்தில் தோஷங்கள் நீங்க பெற மருத்து நீர் ஆடப்படுகின்றது. புத்தாடை அணிந்து ஆலயங்களில் விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டு பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குதலும் மரபாக இந்த நாளில் பின்பற்றப்படுகின்றது. ஆண்டின் வருங்கால பலன்களை அறிந்து கொள்ள பஞ்சாங்கம் பார்க்கின்ற நிகழ்வும் புத்தாண்டின் போது முன்னெடுக்கப்படுகின்றது. ஆண்டு முழுவதும் செல்வம் கொழிக்க வேண்டும் என்பதற்காக கைவிசேஷம் பெறுதல் எனப்படும் பண கொடுக்கல் வாங்கல்களும் இடம்பெறுகின்றது. நண்பர்கள் உறவினர்களுடன் இணைந்து அறுசுவை உணவினை உண்டு வாழ்த்துக்களையும் இந்த நாளில் பரிமாறுகின்றனர். புத்தாண்டை முன்னிட்டு கலை கலாசார அம்சங்களிலும் எமது முன்னோர்கள் ஈடுபட்டுள்ளனர். காலை வேளையில் மத அனுஷ்டானங்கள் இடம்பெறுவதுடன் மாலை வேளையில் விளையாட்டுகளும் நண்பர்கள் உறவினர்களுடன் உறவாடுதலும் நமது முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்தவையாகும். பிறந்திருக்கும் புது வருடம் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நிறைந்ததாய் அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்வாழ்த்துக்கள்.